Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறுகிய மணி நேரங்களில் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு. மஹிந்த குடும்பத்திற்கு தொடரும் சோதனை, பெரும் சிக்கலில் சிரந்தி ராஜபக்ச. லஞ்சம் பெற்ற காலி மாவட்ட தொழில்நுட்ப அதிகாரி கைது. புழக்கத்திற்கு விடப்படும் 2000 ரூபாய் நாணயத்தாள். 11 வயது சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. கடத்தி காணாமல் போன 11 இளைஞர்கள் வசந்த கரன்னாகொட வழக்கின் உயர் நீதிமன்றின் அறிவிப்பு. விபத்தில் பறிபோன யுவதியின் உயிர். 500 கோடி சொத்துக்களை முடக்கிய அனுர அரசாங்கம். உறக்கத்தில் உயிரிழந்த இளம்பெண் பிரேத அறிக்கையில் வெளியான அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். கடவுச்சீட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட 4 மணி நேரத்திற்குள் உரிய நபருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடக பேச்சாளருமான மகேஷ் கருணாதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு 1500 முதல் 2000 வரை கடவுச்சீட்டுகளும் வழக்கமான சேவையின் கீழ் சுமார் 1000 கடவுச்சீட்டுகளும் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு பெற ஒரு நாள் சேவைக்கு 20,000 ரூபாவும் வழக்கமான சேவைக்கு 10,000 ரூபாவும் அறவிடப்படுகிறது. கடவுச்சீட்டிற்கு விண்ணப்பிக்கும் போது தேசிய அடையாள அட்டையில் ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் கால தாமதங்கள் ஏற்படக்கூடும். எனவே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். 16 வயதில் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பல ஆண்டுகளில் பின் உடல் வடிவமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதனை கருத்தில் கொண்டு 10 ஆண்டுகளுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். மேலும் ஒரு நாள் சேவை மற்றும் வழக்கமான சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு சராசரியாக 4000 முதல் 5000 வரை கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுவதாக என குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் கட்டுப்பாட்டாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சியின் போது இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை நடத்த உள்ளது. விளையாட்டு அமைச்சுக்காக வரியின்றி இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்து சிரந்தி ராஜபக்சவுக்கு சொந்தமான கால்டன் பாலர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை நடத்தப்படவுள்ளது.
இந்த பரிவர்த்தனையால் அரசாங்கத்துக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தின் முன்னாள் செயலாளர் ஒருவரிடமும் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிரந்தி ராஜபக்சவின் தலைமையில் செயல்படுத்தப்பட்ட சிறிலிய திட்டம் தொடர்பான விசாரணைகள் முன்னர் கவனத்தை ஈர்த்திருந்தது. சிறிலிய கணக்கு தொடர்பான 7 முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளது. மேலும் அவற்றில் 6 முறைகேடுகள் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையின் பேரில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று மூடப்பட்டன. எனினும் குறித்த பேருந்து பற்றிய புதிய தகவல்கள் வெளிவந்த நிலையில் புலனாய்வாளர்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் தகவல்களை முன்வைத்துள்ளனர். அதற்கு மீது தொடர்பாக வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக லலித் வீரதுங்கவையும் முன்னாள் கூடுதல் செயலாளரையும் வரவழைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இப்போது உத்தரவுகள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் காலி மாவட்ட தொழில்நுட்ப அதிகாரி ஒருவர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதிகார சபையின் ஊடாக வீடமைப்பு திட்டத்துக்கு வழங்கப்படும் 10 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக் கொள்வதற்குரிய தொழில்நுட்ப உதவி மற்றும் பரிந்துரைகளை வழங்குவதற்கு லஞ்சம் பெற்றதற்காக அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் நினைவு நாணயத்தாள் படிப்படியாக உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மூலம் புழக்கத்தில் விடப்படும் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கி அதன் 75வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் 2025 ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று 2000 ரூபாய் நினைவு நாணயத்தாளை வெளியிட்டது. இந்நிலையில் புதிய நாணயத்தாளை சுமூகமாக ஏற்றுக்கொள்வதற்கும் விநியோகிப்பதற்கும் வசதியாக உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் தங்கள் பணத்தை கையாளும் இயந்திரங்களை அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளன. செயல்முறையின் வேகத்துக்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் படிப்படியாக உரிமம் பெற்று வணிக வங்கிகள் மூலம் புழக்கத்தில் விடப்படும். அளவு திருத்த செயல்முறை முடிந்ததும் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கிகளிலும் தடையின்றி கிடைக்கப்பெறும் என்று மத்திய வங்கி உறுதியளித்துள்ளது. நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துயர சம்பவம் கலேவல பகுதியிலுள்ள தேவகீவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் தேவகீவ கலேவல பகுதியைச் சேர்ந்த 11 வயது சிறுவன் என தெரிய வந்துள்ளது. இறந்த சிறுவன் தனது தந்தை மற்றும் உறவினர்களுடன் நீர்த்தேக்கத்தில் நீராட சென்ற போது இவ்வாறு நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தார். பின்னர் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் இணைந்து நீரில் மூழ்கிய சிறுவனை மீட்டு கலேவல வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போதும் அவர் உயிரிழந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்தது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவை வழக்கிலிருந்து நீக்குவதற்கான சட்டமா அதிபரின் முடிவை ரத்து செய்ய கோரி காணாமல் போன இளைஞர்களின் பெற்றோர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. உண்மைகளை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. பின்னர் இந்த மேல்முறையீட்டு மனுவை ஜனவரி 30 அன்று விசாரிப்பதற்கான திகதியை நிர்ணயித்தது. 2008 தொடக்கம் 2009 ஆண்டுகளில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் 5 மாணவர்கள் உள்ளிட்ட 11 பேரை வெள்ளை வேனில் கடத்தி சென்று கப்பம் பெற்றுக் கொண்டு காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் வசந்த கரன்னாகொட மற்றும் 13 பேருக்கு எதிராக முன்னாள் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் 11 இளைஞர்கள் கடத்தல் வழக்கில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்னெடுக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் கடந்த 13ஆம் தேதி 10ஆம் மாதம் 2021 அன்று மேன்முறையீட்டு நீதிமன்றுக்கு அறிவித்திருந்தார். அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பிலுவில் சவட்காலைக்கு அருகாமையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதியொருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. தம்பிலுவில் மயானத்துக்கு அருகாமையில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் தம்பிலுவிலைச் சேர்ந்த 24 வயதுடைய சுந்தரலிங்கம் அர்ச்சனா என்ற யுவதி உயிரிழந்துள்ளார். திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்கரைப்பற்று பொத்துவில் தம்பிலுவில் பகுதியில் வீதியில் அக்கரைப்பற்று திசையிலிருந்து பொத்துவில் திசை நோக்கி பயணித்த கார் ஒன்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்துக்கு பிறகு காரை ஓட்டி சென்ற சாரதி காரை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்று திருக்கோவில் தம்பிலுவில் பகுதியில் காரை கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மற்றும் பின்னால் அமர்ந்து சென்ற பெண்ணும் பலத்த காயமடைந்து திருக்கோவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண் உயிரிழந்தார். தப்பியோடிய காரின் சாரதியை கைது செய்ய திருக்கோவில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களை அதிக அளவில் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதேவேளை முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் அடங்குவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அண்மையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்ட குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் மேற்படி சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறினார்.
தம்புள்ளையில் உறக்கத்தில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் தாயின் பிரேத பரிசோதனையில் அவரது மரணம் ஒரு கொலை என தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் சாட்சியமளிக்க வந்த உயிரிழந்த பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தம்புள்ளை போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்டவர் 34 வயதான தாருகா கௌசல்யா நிசங்க என்ற ஒரு பிள்ளையின் தாயார் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பெண் கலேவல வலயக்கல்வி அலுவலகத்தில் பணியாற்றி வந்துள்ளார். கடந்த 13ஆம் தேதி தம்புள்ள தித்தவெல்கொள்ள பகுதியில் உள்ள வீட்டின் அறையில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அவரது மனைவி பரீட்சை ஒன்றுக்காக படித்துவிட்டு மாலை 4 மணியளவில் படுக்கைக்கு சென்றதாகவும் இரவு 9 மணியளவில் அவரை எழுப்புமாறு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவரது கணவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய இரவில் தனது மனைவியை எழுப்பிச் சென்றதாகவும் ஆனால் அவர் எழுந்திருக்காததால் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று நினைத்து 1990 ஆம்புலன்ஸ் சேவையை அழைத்ததாகவும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.